Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆடி மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு துன்பங்களில் வெற்றி நிச்சயம். இன்றைய தியான வசனம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். தியானம். விழுந்து போன இந்த உலகிலே எந்த மனிதனும் சோதனைகளையும் பாடுகளையும் தவித்துக் கொள்ள முடியாது. தேவ சித்தமானது மனிதர்கள் வாழ்விலே நிறைவேறாத படிக்கு இருளின் அதிகாரியாகிய அந்தகார லோகாதிபதியாகிய பிசாசானவனும் அவனுடைய தூதர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக, தேவனாகிய கர்த்தர் தாமே இளைஞனாகிய தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக்கும்படி சித்தம் கொண்டார். ஆனால் அந்நாளிலே ராஜ்யத்தை ஆண்டு வந்த சவுல் அவன் மேல் எரிச்சல் கொண்டு அவனை கொன்று போடும்படி தன்னுடைய இராணுவ பலத்தோடு அவனுக்கு பின் சென்றான். ஆனால் தாவீது சென்ற இடமெல்லாம் தேவன் அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனுக்கு ஜெயத்தை கொடுத்தார். இது தாவீது யுத்தம் செய்வதற்குரிய பயிற்சி காலம் என்று சிலர் சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் அவன் இளைஞனாக இருக்கும் போதே படைகள் அஞ்சி பின்வாங்க காரணமாக இருந்த கோலியாத்தை எப்படி ஜெயிப்பதென்று நன்றாக அறிந்திருந்தான். தாவீது எந்த யுத்தத்தையும் தன் பலத்தின்படியோ தன் புத்தியின்படியோ நடத்தாமல் தேவ வழிநடத்தலுக்காக காத்திருந்தான். தாவீதை அன்று வேறு பிரித்தது போல இன்று எங்களையும் தேவன் வேறு பிரித்திருக்கின்றார். நாம் தேவ சித்தத்தை செய்ய ஒரு அடி எடுத்து வைக்கும் போதே எதிராளியாகிய பிசாசானவன் பலவிதமான தந்திரங்களோடு செயற்படுவான். தன் தூதர்கள் வழியாகவும் தன் வழியை இலகுவாக பின்பற்றுகின்ற மனிதர்கள் வழியாகவும் தேவனால் வேறு பிரிக்கப்பட்டவர்களின் நாளாந்த வாழ்க்கையிலே துன்பங்களை ஏற்படுத்த முயற்சிப்பான். தேசத்தின் சட்டங்கள் வழியாகவும் வாழும் சமூகத்தினால் உண்டாகும் அழுத்தங்களினாலும் அயலிலே, பிள்ளைகள் படிக்கும் பாடசாலைகளிலே, வேலை செய்யும் இடங்களிலே, கடைத்தெருக்களிலே, நண்பர்கள் உறவுகள் வழியாக, ஏன் சில இடங்களிலே சொந்த குடும்பங்களினாலும் உபத்திரவங்களை உண்டாக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்து அவருடைய ஆலோசனையின்படி வாழுகின்ற விசுவாசி எல்லா சூழ்நிலைகளிலும் தேவ சித்தத்தை நிறைவேற்றி தேவனுடைய பார்வையிலே ஜெயம் பெற்றவனாக திகழுவான். எனவே தேவ சித்தம் உங்களில் நிறைவேற இடம் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். வெற்றியின் பாதையிலே நடத்தும் தேவனே, இந்த உலகத்தினால் உண்டாகும் அழுத்தங்களைக் கண்டு நான் சோர்ந்து பின்வாங்கி போய்விடாதபடிக்கு என்னை பலப்படுத்தி உம் வழியில் நடக்க உதவி செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம்.